இந்த Cool Suresh ரொம்ப தாக்கிட்டாரு. அதனால கமெண்ட்ல உள்ளவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவீங்களா? அதானே? ஓகே ஓகே, சந்தோஷம். இன்னைக்கு பெரிய பிரச்சனை. இன்னைக்கு கமிஷனர் ஆபீஸுக்கு போறோம், கண்டிப்பா கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். சார் எப்படி சார் ரஜினிகாந்த் இன்னைக்கு ரஜினி சாரை பத்தி அவர் ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டுட்டு போறாரு. எனக்கு ரத்தம் கொதிக்குது, எனக்கு ரத்தம் கொதிக்குது. ஏதோ ஒண்ணு நடந்து போச்சு, ஆனா உங்களுக்கு கண்டென்ட் கிடைச்சிருச்சுல்ல, சந்தோஷம்.
வந்து ஏற்கனவே தமிழ் இல்ல இப்படி சிகரெட்டை போட்டு ஊம்புறத காலமெல்லாம் பண்றாரு. நான் ரஜினி ரசிகன், மொத்த காலமெல்லாம் தமிழ் அப்படி சிகரெட்டை போடுறது அப்படி பண்றது சீரழிச்சா நீ வந்து சீரழிக்கிறதுக்கு இந்த படம் பண்ணிருக்க. பதில் சொல்லு, பதில் சொல்லு. அந்த 17 பேரை சுட்டு தீவிரவா சொல்லு, சொல்லு, பதில் சொல்லு. பத்திரிக்கை பதில் சொல்லு. நீ காமெடியனா? நீ காமெடியனா? நீ காமெடியனா? நீ உண்மையா வா.
Rajinikanth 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 Rajinikanth. Okay, போதுமாப்பா? ஏத்துட்டீங்களா? நல்லா கேட்டீங்க. அது என்ன எதுக்கு விளம்பரம்? இவ்வளோ நாளா அடுத்த படங்களுக்கு தான் நான் வந்து ப்ரமோஷனுக்கு போயிட்டு இருந்தேன். ஆனால் உங்கள் அப்பா அம்மா இன்னைக்கு நான் நடித்த படம் ஃபர்ஸ்ட் ஹீரோயின். ஆனால் நான் செகண்ட் ஹீரோ. தாய் மாமா நாய் மாமா.
நான் ஒரு கேள்வி கேட்கவா?
தாராளமாக சார்.
ரஜினிகாந்த் தீவிரவாதிகள் நுழைஞ்சிட்டா சொன்னாரு. அவரை வந்து ஏற்கனவே தமிழ் இல்ல இப்படி சிகரெட்டை போட்டு ஊம்புறத காலமெல்லாம் பண்றாரு. நான் ரஜினி ரசிகன், மொத்த காலமெல்லாம் தமிழ் அப்படி சிகரெட்டை போடுறது அப்படி பண்றது சீரழிச்சா நீ வந்து சீரழிக்கிறதுக்கு இந்த படம் பண்ணிருக்க. பதில் சொல்லு, பதில் சொல்லு. அந்த 17 பேரை சுட்டு தீவிரவா சொல்லு, சொல்லு, பதில் சொல்லு. பத்திரிக்கை பதில் சொல்லு. நீ காமெடியனா? நீ காமெடியனா? நீ காமெடியனா? நீ உண்மையா வா.
இரும்பா சார்.
ஐயா சார்.
இருண்ணா
இல்ல
நீங்க போட்டோ பாருங்க.
பத்திரிக்கை.
அண்ணா நீங்க போட்டோ பாருங்க.
பத்திரிக்கை.
மேம் நீங்க சென்டர் பாருங்க. உங்களுக்கு நல்லா கண்டென்ட் கிடைச்சிருச்சுப்பா, சரியா? ரஜினிகாந்த் படத்துல பொதுமக்கள் ஒருத்தர் வந்து இந்த Cool Suresh ரொம்ப தாக்கிட்டாரு. அதனால கமெண்ட்ல உள்ளவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவீங்களா? ஓகே ஓகே, சந்தோஷம். இன்னைக்கு பெரிய பிரச்சனை. இன்னைக்கு கமிஷனர் ஆபீஸுக்கு போறோம், கண்டிப்பா கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். சார் எப்படி சார் ரஜினிகாந்த் இன்னைக்கு ரஜினி சாரை பத்தி அவர் ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டுட்டு போறாரு. எனக்கு ரத்தம் கொதிக்குது, எனக்கு ரத்தம் கொதிக்குது. ஏதோ ஒண்ணு நடந்து போச்சு, ஆனா உங்களுக்கு கண்டென்ட் கிடைச்சிருச்சுல்ல, சந்தோஷம் தானே? சந்தோஷம் தானே? நான் பாவம் இல்லையா? நானா ஹீரோ? நானா ஹீரோ? ஹீரோவா நடிச்சிருக்கிறது அவரு. நான் ஏதோ ஒரு தாய் மாமனா, ஒரு நாய் மாமனா, ஒரு பாய் மாமனா நடிச்சிருக்கேன். ஆனா அவர் என்னைய வந்து அத்தா அம்மா அப்படி இப்படி என்னைய திட்டிட்டு போறாரு. இது நியாயமா தர்மமா சொல்லுங்க? இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது?
அதாவது நுங்கு எடுக்கிறது ஒருத்தன், நோண்டி சாப்பிடுறது ஒருத்தன், அந்த மாதிரி என் கதையாகி போச்சு. பரவாயில்ல. ரஜினிகாந்த், ரஜினிகாந்த்.
சில்லு மட்டும், சில்லு மட்டும்.
தம்பி கொஞ்சம்.
ரொம்ப ஷேக் பண்ணாதீங்க.
ஹீரோயின் இதுதான் கூப்பிட்டு இருப்பாங்க.